வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ பொதுவாக ஒரு பதவியில் இருக்கிறவர் வந்து அவருடைய அந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே ஏதாவது ஒரு தவறு நிகழ்ந்ததுன்னா அவர் அதுக்கு பொறுப்பு ஏற்று மன்னிப்பு கேட்கறது ரொம்ப உயர்ந்த குணம். அது ரொம்ப ரேர், நிறைய பேர் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு மினிஸ்டர், குறிப்பாக பாலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க, மினிஸ்டராக இருக்கிறவங்க தன்னுடைய மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு லேப்ஸ் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பொறுப்பு ஏற்றுக்கணும். தான் தான் மினிஸ்டர்னு சொல்லிட்டு பொறுப்பு ஏற்றுண்டு அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், பொது மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி வந்து திரும்பியும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா அந்த அமைச்சர் மீது வந்து மதிப்பு நிறையா பன்மடங்காக கூடும். அந்த அரசு மேலேயே வந்து நமக்கு மதிப்பு வந்து நிறையா ஏறும். அந்த மாதிரி சிங்கப்பூரில் ஒரு மினிஸ்டர் இருக்காருங்க, மசகோஸ்னு பேர், மசகோஸ் ஜல்கிஃப்லி அப்படின்னு பேர். அவர் வந்து Ministry of Social and Family Development அப்படின்னு ஒன்று இருக்குது. Ministry of Social and Family Development, அது தமிழில் சொல்லணுன்னாக்க சமுதாய மற்றும் குடும்ப மேம்பாட்டு அமைச்சகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு அவர் தான் இன்சார்ஜாக இருக்கார். இந்த மினிஸ்ட்ரி கீழே ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுங்க. அதான் ரொம்ப வருந்தத்தக்க சம்பவம். இது வந்து 2020இல் நிகழ்ந்தது. அதாவது இந்த மினிஸ்ட்ரி வந்து அந்த பாலர் பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது pre school, pre primary school, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, சின்ன குழந்தைங்க 3 வயசு 4 வயசு குழந்தைங்க படிக்கிறது, அதெல்லாம் வந்து இந்த மினிஸ்ட்ரி கீழே தான் வரும். ஸோ அதில் வந்து 2020இல் ஒரு 4 வயசு பெண் குழந்தை வந்து ரொம்ப ப்ரூட்டலாக அசால்ட் பண்ணப்பட்டு கொலையே பண்ணப்பட்டார். அதாவது அந்த குழந்தையோடைய அம்மா, அப்புறம் அந்த குழந்தை அந்த அம்மாவுடைய காதலன், இவங்க 2 பேர் தான் இந்த குற்றத்தை வந்து புரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த குழந்தை பேர் வந்து மேகன் குங் அப்படின்னு பேர், மேகன் கொங் அப்படின்னு பேர். ஸோ இந்த குழந்தையோடைய அம்மா பேர் வந்து ஃபூ லீப்பிங் அப்படின்னு பேர். அந்த அப்பா, அதாவது அப்பா வந்து சைமன் குங்னு பேர். அதாவது சைமன் குங் அண்டு ஃபூ லீப்பிங் அவங்களுக்கு தான் இந்த குழந்தை பிறந்துச்சு. 2015லேயோ என்னவோ பிறந்திருக்குது. அவங்க 2 பேரும் கணவன் மனைவி அப்போ திருமணமானவர்கள். அப்புறம் ஒரு 1 year 1.5 years ஆன உடனே என்னாச்சுன்னா, அவர் வந்து அந்த கணவருக்கு வந்து ஒரு ட்ரக்கு ப்ராக்டிஸ் வந்துருச்சு. ட்ரக்ஸுக்கு வந்து அடிமை ஆயிட்டார். அதனால் ஏதோ சண்டை சச்சரவோ ஏதோ அவரை பிடிக்காமல் போயிடுச்சு இந்த பெண்மணிக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அவரை விட்டுட்டாங்க. விட்டுட்டு இவர் இந்த பெண்மணிக்கு வந்து இன்னொரு ஆடவரோட தொடர்பு ஏற்பட்டுச்சு. அவர் பேர் வந்து வாங் ஷீ ஷிங் அப்படின்னு பேர். வாங், அவருக்கும் 20 சம்திங் தான். இந்த அம்மாவும் 20 ப்ளஸ்ஸு, அவரும் வந்து 30க்குள்ளே தான். ஸோ இவங்க இவரோட தங்குறதுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு காண்டோமினியத்தில் கில்மேட்டில் ஒரு இடம் இருக்குது, கில்மேட்னு. அங்கே வந்து ஒரு ரெண்டல் வீடு எடுத்திருக்காங்க. அங்கே தான் தங்கியிருக்காங்க. குழந்தையும் அங்கே தான் கூட வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, அதாவது ப்ரீ ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது சிங்கப்பூரில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன குழந்தைகள் வராங்க இல்லையா, 3 வயசு 4 வயசு குழந்தைங்க, சின்ன ப்ரீ ஸ்கூல், அதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் அதிகம். அதாவது குழந்தைங்க வரும்போது உள்ளே நுழையும் போதே அவங்க என்ன பண்ணுவாங்க, டெம்பரேச்சர்லாம் எடுப்பாங்க. அப்புறம் வந்து தொண்டையில் வந்து டார்ச் லைட் அடித்து ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்ப்பாங்க. காது கண்ணெல்லாம் செக் பண்ணாங்க. அப்புறம் வந்து இந்த ஹெட்டு ஃபுட்டு மவுத் டிசீஸ் ஏதோ இருக்கு இல்லையா, ஹேண்டு ஃபுட்டு மவுத் டிசீஸு, அதெல்லாம் இருக்கான்லாம் செக் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு எவ்ரி திங் ஓகேயாக இருந்தால் தான் கிளாஸ் ரூம் உள்ளே அனுப்புவாங்க. அப்படி ஏதாவது டெம்பரேச்சர் இருக்குது ஏதாவது இருந்ததுன்னா திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க வந்தவங்களுடைய. அதே மாதிரி அந்த ஸ்கூலுக்கு கொண்டு விடுறவங்க, கூட்டிகிட்டு வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணுன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் ஸ்கூலில். அதாவது அவங்களுடைய விவரங்களை கொடுத்து, பேர், ஐசி நம்பரு எல்லாம் கொடுத்து, என்ன உறவு அதுவும் போடணும் போல இருக்குது, எல்லாம் பண்ணி அந்த ஸ்கூலில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இந்த ஆட்கள் தான் வந்து கூப்பிட்டு போய், ஏன்னா சம்டைம்ஸு அப்பா அம்மா கொண்டு விட வருவாங்க. ஆனால் அவங்க வந்து ஆஃபீஸ்லேருந்து 2 பேரும் வேலை செஞ்சு ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வர்றதுக்கு லேட் ஆகிடும். அதனால் கூப்பிட்டு வர்றதுக்கு அவங்க வீட்டு இல்லை பணிப்பெண்ணை வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. நீ போய் கூப்பிட்டு வாங்க, 3:30 மணி 4:30 மணி எப்போ ஸ்கூல் விடுதோ அப்போது. அப்படி இல்லைன்னா தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து போக சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணுன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் ஸ்கூலில், அப்போ தான் விடுவாங்க. அந்த அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த குழந்தைக்கு மேகன் குங்குக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவங்களுக்கு வந்து இந்த 2 பேருக்குமே, அதாவது அந்த ஒரிஜினல் தாயார் அப்புறம் அவருடைய காதலன் 2 பேருக்குமே வந்து இந்த குழந்தைய என்னமோ பிடிக்காம போச்சு. நல்ல அழகான குழந்தை தான் அது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்கும். என்ன ஒரு ரீசன் தெரில. ப்ராபப்ளி அந்த ஆளுக்கு வந்து தன்னுடைய குழந்தை இல்லை இல்லையா, தான் வந்து இந்த பெண்ணோட ஒரு சல்லாபிக்க முடியல, இது வந்து கொஞ்சம் தடங்கலாக இருக்குது, மேபி அந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம். அதனால அந்த ஆள் வந்து வெறுப்பை காமிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த ஆளை சந்தோஷப்படுத்தணுங்கிறது தானே இந்த பெண்மணி. ஏன்னா இந்த பெண்மணி ஹஸ்பண்டை விட்டுட்டு இந்த ஆளோட ஓடி வந்துருச்சு. அதனால் அவருடைய சுகம்தான் என்னுடைய சுகம்னு சொல்லிட்டு அதுவும் சேர்ந்து இந்த குழந்தைய வந்து அடிக்க ஆரம்பிச்சு. 2 பேரும் சேர்ந்து அடிப்பாங்களாம், கண்ணா பின்னான்னு தள்ளி விடுவாங்களாம், தூக்கி போடுவாங்களாம், என்னென்னவோ பண்ணுவாங்களாம். அப்புறம் அந்த சாப்பாடு போட மாட்டாங்களாம். ஏன்னா சாப்பாடு போட்டால் அது வந்து டாய்லெட் போயிடுது, வீட்டில் இருக்கும்போது டாய்லெட் போயிடுதுன்னு பட்னியாக போடுவாங்களாம், சாப்பாடே போட மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் அது தங்குறதுக்கு வந்து பால்கனியில் அந்த பாட்டர் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதாவது இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான ஒரு அட்டை டப்பா இருக்கும். அதில் தான் இந்த குழந்தைய வந்து அவங்க தூங்க விடுவாங்களாம், தங்க விடுவாங்களாம். விட்டுட்டு அந்த பால்கனி கதவை சாத்திடுவாங்களாம், சாத்தி லாக் பண்ணுவாங்களாம் வெளியே. இந்த குழந்தை பெருசாக அழுமா, வெளியே வரணும் வெளியே வரணும்னு. ஆனால் அவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்களாம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அப்புறம் தண்ணி வந்து கொடுக்க மாட்டாங்களாம். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சு, அடிக்க அடிக்க உடம்புல வந்து அந்த காயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருது, அதுலேருந்து ரத்தங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருது. அதனால என்ன பண்ணுவாங்களாம், குழந்தைக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட மாட்டாங்களாம். ஏன்னா ட்ரெஸ்ஸு போட்டால் அதெல்லாம் வந்து ரத்த கரையாயிடும், அது திருப்பி வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம், ஆல்மோஸ்ட் நிர்வாணமாகவே வைப்பாங்களாம் அந்த குழந்தைய. அது வந்து ரொம்ப கத்துமா, எனக்கு ட்ரெஸ்ஸு கொடு ட்ரெஸ்ஸு கொடு அப்படின்னா. 4 வயசு ஆயிடுச்சுன்னா அது ஓரளவு விஷயம் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அது அழுது இது பண்ணுமா. இருந்தாலும் இவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்களாம். இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுருக்காங்க ஒரு நாளைக்கு. அப்போ வந்து அந்த ஏதோ காலில் வந்து அடிப்பட்ட ஒரு ரத்த சிராய்ப்போ ஏதோ ஒன்று அந்த புண்ணு தெரிஞ்சிருக்கு. அந்த ஸ்கூலில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க, என்னம்மா காலில் ஏதோ குழந்தைக்கு ஏதோ அடிப்பட்ட மாதிரி இருக்கே, காயம் பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உடனே அந்த பெண்மணி தாயார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அது வந்து வீட்டில் 3 சக்கர சைக்கிள் ஓட்டிச்சு, அது கீழே விழுந்துருச்சு, அதனால அடிபட்டுருச்சு அப்படின்ட்டாங்க. சரின்னு விட்டாங்க அவங்க ஸ்கூலில் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பார்த்தா இன்னும் 2-3 இடங்கள்ல காயம் பட்டிருக்கு. அப்போ வந்து அந்த ஸ்கூல் ஸ்டாஃபுக்கு வந்து சந்தேகம் வந்துடுச்சு. வந்துட்டு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஃபோட்டோவும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு கேட்டிருக்காங்க, என்னம்மா இது, இது மாதிரி ஏதோ நீ அப்யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது, ஏன் இந்த மாதிரி சரங்கு வந்திருக்கு, காலில் புண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த பெண்மணி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நான் டிசிப்ளின் பண்ணேன், அது ரொம்ப ஒரு அன்ரூலியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டிசிப்ளின் பண்ணேன் அப்படின்னு இருக்காங்க. இவங்க ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து அந்த பெண்மணி வந்து இந்த குழந்தைய ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஸ்கூலுக்கு வராமல். ஏன்னா வந்தால் இவங்க வந்து ஏதோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, நம்மளுடைய இவங்களை இல்ட்ரீட் பண்ணுறதெல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கே அனுப்பலை. வேறு ஸ்கூல் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போல இருக்கு. அப்புறம் தான் ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் ஒரு உஷாரானாங்க அவங்க. அப்புறம் அந்த வாங்குற ஆள், அதாவது இந்த பெண்மணியோட காதலன் வந்து அவன் சொன்னானா, இந்த மாதிரி நம்ம இனிமே குழந்தைய வந்து நம்ம அடிக்கிறோம் எல்லாம் பண்ணுறோம், ஆனால் இது இந்த புண்ணு எல்லாம் வராமல் எவிடன்ஸே இருக்கக்கூடாது, தடயமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன இவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அதாவது நீ வந்து 2 கட்டை வரலையும் வச்சுன்னு அவளுடைய அந்த வயத்துக்கு சைடு பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீ அமுத்து நல்லா, குழந்தைக்கு வந்து வலி நிறையா இருக்கணும், அதே நேரம் புண்ணு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கான். அதே மாதிரி அந்த பெண்மணியும் அந்த 2 கட்டை விரலை வச்சு அந்த ஹிப்பு போனில் வந்து பயங்கரமாக அமுக்கியிருக்கு. அது வலி தாங்க முடியாமல் ஒரு அலறல் அலறி கத்தி ஏதோ பண்ணியிருக்கு. இந்த மாதிரி அந்த சித்திரவதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த அம்மாட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்த ஸ்கூல்லேயே அதான் சொன்னாங்க, இனிமேல் வந்து உங்க இதில் வச்சுக்காத, நீ உங்கள் அம்மா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 நாள் என்னமோ அம்மாட்ட இருந்துட்டு திருப்பி அவன் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்துட்டு திருப்பி அந்த சித்திரவதையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒரு நாள், அதாவது பிப்ரவரி மாதம் 2020 இந்த மாதிரி ஒரு பயங்கரமாக அவர் வந்து வயத்தில் குத்திட்டாராம். அந்த வாங்குறவர் வந்து இந்த குழந்தையோட வயத்தில் பயங்கரமாக குத்தி அது அப்படியே பின்னால் போய் சவுத்தில் இடித்து விழுந்து அதோட மூச்சு நின்று போச்சு.
இவங்க ரெண்டு பேருக்கும் பயம் வந்துருச்சு, என்னடா இது ஒன்றும் பேச்சு மூச்சை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியை கொண்டு கொட்டிருக்காங்க மூஞ்சியில், ஆட்டி ஈட்டி பார்த்துருக்காங்க. அப்புறம் எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஷாக் வந்து உடம்புல கொடுத்து, ஏன்னா அது வந்து ஜெர்க் பண்ணி இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கும் கொஞ்சம் ட்ரக்கு ப்ராக்டிஸ் உண்டு போல இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ட்ரக்ஸை வந்து அந்த வச்சு ஊதி, வாயில் வச்சு ஊதி, இந்த குழந்தையோட வாய்க்குள்ளே அதை வச்சு ஒரு ஊது ஊதிருக்காரு. ஏன்னா அந்த போதைப் பொருள் வந்து உள்ள சிஸ்டம்குள்ளே போச்சுன்னா அதை அப்படியே உலுக்கி ஆளை எழுப்பிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணியிருக்காரு. ஆனால் எதுவுமே வேலைக்கால, குழந்தை இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் யார்கிட்டையும் சொல்லலை. அந்த வீட்டை வந்து வெக்கேட் பண்ணிட்டு இந்த பணத்தை வந்து அங்கேயே இதுலேயோ பாக்ஸில் போட்டு வச்சுட்டார். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து வந்து அதுக்கப்புறம் தான் அந்த இதை எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு கேனோ ஏதோ ஒன்று, அதாவது அந்த ஜிங்க் பாக்ஸோ ஏதோ ஒன்று, அதில் வந்து போட்டு அதை எரிச்சிட்டார். அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அதுதான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இவர் அதில் ஒர்க்கராக இருக்கார். அந்த மாதிரி ஏதோ அந்த ஜிங்க் இது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதில் ஏதோ ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் குழந்தைய போட்டு எரிச்சிட்டார். எரித்து கதையை முடிஞ்சு போச்சு, அதோடு முடிஞ்சிடுச்சு கதை. அதுக்கப்புறம் அந்த பெண்மணியோட தாயார், அதாவது பாட்டி, குழந்தையோட பாட்டி, அவங்க வந்து என்ன குழந்தைய காணவே காணமேன்னு கொஞ்ச நாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நாளாக வெயிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி என்னுடைய பேத்தியை காணோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் மெது மெதுவாக வந்து இவங்க எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இந்த 2025 ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கிடச்சிது. அதாவது அந்த பெண்மணிக்கு வந்து 19 வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த ஆணுக்கு, அதாவது வாங்கிறார் இல்லையா, வாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அவருக்கு வந்து 30 வருஷ ஜெயிலும் 17 பிரம்படிகளும் கொடுத்துருக்காங்க. ஸோ 30 வருஷம் ஜெயிலு, 17 பிரம்படி ஆணுக்கு. அந்த பெண்மணிக்கு 19 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க. இதில் தான் இந்த இது முடிஞ்சுது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்கிடுச்சு. இந்த மாதிரி நடக்குமா, ஒரு பெற்ற தாய் தன்னுடைய குழந்தை இந்த மாதிரி ஒரு டார்ச்சர் பண்ணி கொல்லுவாங்களா, சித்திரவதை பண்ணி கொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு காதல் முக்கியமா அவங்களுக்கு, அப்படி இப்படின்னு பேசி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு கமிட்டி மாதிரி போட்டாங்க. அதாவது ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, உண்மையை கண்டறியும் ஒரு குழு ஒன்று அமைச்சாங்க. அவங்க வந்து ஒரு 3 months 6 months எல்லா விஷயமும் கேட்டுட்டு இப்போ 2 நாள் முன்னால் அக்டோபர் 23 என்னமோ அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மேகனுடைய இறப்பில் வந்து கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாமே லேப்ஸ் விட்டுருக்கு, யாருமே ஒழுங்காக நடக்கலை. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் சோஷியல் டெவலப்மெண்ட் அது இருக்கு இல்லையா, அதுவே வந்து கொஞ்சம் லேப்ஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ரிப்போர்ட்டில். அந்த மினிஸ்ட்ரி கீழே வர்றது தான் சைல்ட் ப்ரொடெக்டிவ் சர்வீஸ் அப்படின்னு. அவங்களும் வந்து தன்னுடைய வேலையை சரியாக செய்யலை, செஞ்சுருந்தாங்கன்னா அந்த குழந்தைய காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ECDAன்னு ஒன்று இருக்குது, அதான் ஏர்லி சைல்டுஹுட் டெவலப்மெண்ட் ஏஜென்சி. இந்த ECDAக்கு வந்து வைட் பவர்ஸ் உண்டு. அவங்களுக்கு வந்து எல்லா ஸ்கூல் மேலேயும் கண்ட்ரோல் உண்டு. அவங்க வந்து செக்கிங் போகலாம், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம், இன்ஃபர்மேஷன் கேட்கலாம். ஸோ இருந்தாலும் அவங்க வந்து இந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக எடுத்துக்கல, சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் காவல்துறை மேலேயும் அவங்க வந்து ஒரு அதிருப்தியை சொல்லியிருக்காங்க. சிங்கப்பூர் காவல்துறையில் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், ஐஓன்னு சொல்லுவோம், அப்புறம் இன்னொரு இன்ஸ்பெக்டர், அவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ஒரு லேப்ஸ் பண்ண மாதிரி அவங்க மேலே டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. இந்த லேப்ஸுக்கெல்லாம் தான் திரு மசகோஸ் அப்படிங்கிறவர், அவர் தான் minister for that ministry. அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப துயரமான சம்பவம், இது நிகழ்ந்திருக்கக்கூடாது, கண்டிப்பாக லேப்ஸ் நடந்திருக்கு எங்கள் சைடில், இது வந்து ஃப்யூச்சரில் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ரொம்ப பாராட்டத்தக்க விஷயங்க. அதாவது ஒவ்வொரு கேஸில் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க அந்த எஸ்கேப் ஆக தான் பார்ப்பாங்க. இது எங்களால் இல்லை, அந்த அந்த பெண்மணியால் தான் வந்துச்சு, இல்லை ஸ்கூல் தான் பொறுப்பு அப்படின்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து தார்மீக பொறுப்பு ஏற்று, என்னதான் இருந்தாலும் ஒரு மினிஸ்டர், அதனால் இவரால் ஒவ்வொரு ஸ்கூல்லையா போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாது. இருந்தாலும் அவர் வந்து தார்மீக பொறுப்பு ஏற்றிருக்காரு, ஏற்று வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
Megan's death saddens me and saddens us all. Nothing can bring her back. Not this review, not our grief, not our regrets. As the lead for the National Child Protection Ecosystem, I would like to say that we are sorry for the outcome and acknowledge that more could have been done when we handled the case.
So இந்த மாதிரி ஒரு மினிஸ்டரே வந்து பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்கறது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயம். அதனால தான் சிங்கப்பூருடைய தரம் வந்து எப்போவுமே மேலேயே இருக்குது. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.